திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதை ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானமா நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி, திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ அனுசாயமூர்த்திகள் திருவடி போற்றி வணங்கும். இத்தலத்திலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற பெரிய நாயகி உடனாய பிரகதீஸ்வரர் திருக்கோயில் பெருமானை வணங்கி இன்றைய நாள் முதல் திருநாளாக நடத்தப்படுகிறது. இந்த ராஜராஜ சோழன் 1040வது சதய விழா 2 நாள் நடைபெற இருக்கிறது. நாமெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொண்டு அந்த பெருமானுடைய அருளை நாமெல்லாம் பெற வேண்டும். கோயில் என்றாலே சிதம்பரம் என்று சொல்வார். அதை விட பெரிய கோயில் நமது தஞ்சாவூர் பெரிய கோயில். என்ன கர்ப்பகிரகமே கோபுரமாக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரே கோயில் இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில். மற்றும் நந்தியும் இங்கே பெரிய நந்தியாக அமர்ந்திருக்கிறது. இந்த நந்தியெல்லாம் நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு அளவு நந்தி இருக்கும். இதை விட பெரிய நந்தி நமது திருவாவடுதுறையில் இருக்கிறது. சுமார் 14 அடி உயரம் பெரிய நந்தி. அது பல கல்லால் ஆனப்பட்ட ஒரே நந்தி. இங்கே ஒரே கல்லால் ஆனப்பட்ட நந்தி. இதெல்லாம் பெரிய அற்புதங்கள் ராஜராஜ சோழ காலத்திலே நடந்திருக்கிறது. இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாபாஜி ராஜா போன்ஸ்லே அறங்காவலராக இருக்கின்றார்கள். மற்றும் கலெக்டர் பிரியங்கா, ஏசி அறநிலையத்துறை எல்லாம் எல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். நாம் எல்லாம் புண்ணியம் செய்ய வேண்டும். புண்ணியம் செய்தால்தான் நம்ம வாழ்க்கையில நாம் சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா அரசர்கள்லாம் பாருங்க, கோயில் கட்டினார்கள், மக்களுக்கு சேவை செய்தார்கள். இதெல்லாம் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். 1040 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தார்கள் நாம் எல்லாம் பார்க்க வேண்டும். அரசர்கள் ஆண்டார்கள். சேர சோழ பாண்டியன் எல்லாம் அரசர்கள் இந்த தமிழ்நாட்டில் ஆண்டார்கள். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சி தொடங்கியது. ஆங்கிலேயர் ஆட்சி சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் எல்லாம் சுதந்திரத்திற்காக பாடுபட்டோம். அந்த சுதந்திரத்துக்கு அன்று 1947 நமது திருவாவடுதுறை ஆதீனம் தங்கச் செங்கோல் கொடுக்கப்பட்டது முதல் பிரதமர் நேரு அவர்களுக்கு. ஏன்னா செங்கோல் கொடுப்பது என்றால் அரசர்கள் ஆட்சி மாற்றம் நடக்கும்போது தான் அந்த செங்கோலை வழங்குவார்கள். ஆனால் இன்றைக்கு அரசர்கள் இல்லை. ஆனால் அரசர்களுக்கு பதிலாக நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனம் இந்த செங்கோலை வழங்கி கொண்டு வருகிறது. ஏனென்றால் நாம் எல்லாம் பார்க்கிறோம், சேர சோழ பாண்டிய அரசர்கள்லாம் ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு அரசர்கள் கோயில் கட்டியிருக்கிறார்கள். கோச்செங்கட் சோழன் 70 மாடற் கோயில்களை கட்டியுள்ளார். இதுமாரி ராஜராஜ சோழன் இந்த தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்கன்னா பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயிலெல்லாம் நம்ம தினந்தோறும் நம்ம வணங்க வேண்டும். ஏன்னா ஓதுவா மூர்த்திகள் தான் இன்னைக்கு திருமுறை இசையோடு பாடுகிறார்கள். அந்த திருமுறைகள்லாம் நாம் எல்லாம் ஓத வேண்டும். அவர்கள் மட்டும் ஓதினால் போத, நாமும் அந்த திருமுறைகளை ஓத வேண்டும். ஏன்னா திருமுறைகள் யாரால் கிடைக்கப்பட்டது? நம்பியாண்டார் நம்பி முருகன் திருநாராயூர்ல பூஜை செய்யும் போது அந்த விநாயகர் பெருமானுடைய அவருக்கு அருள் செய்திருக்கிறார். இந்த நம்பியாண்டார் நம்பி மூலமாக ராஜராஜ சோழன்ல இந்த கேள்விப்பட்டு இந்த திருமுறைகள்லாம் ஓலைச்சுவடிகளாக இருந்த அந்த சுவடிகள்லாம் சிதம்பரத்திலே இருக்கின்றது. அந்த சிதம்பரத்திலே அந்த ஓலைச்சுவடிகள்லாம் இன்னைக்கு நமக்கு ராஜராஜ சோழன் மூலமாக கிடைத்திருக்கிறது. இந்த திருமுறைகளை நம்ம ஓத வேண்டும். 7 திருமுறைகள் சிதம்பரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த திருமுறைகள்லாம் ஞானசம்பந்தர் 3 திருமுறைகள், திருநாவுக்கரசு 3 திருமுறைகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு திருமுறை, இப்படி 7 திருமுறைகள் கிடைக்கப்பட்டது அந்த சிதம்பரத்தில். மாணிக்க வாசகர் அருளிய திருமுறை தான் 8வது திருமுறையாக இருக்கின்றது. அந்த திருமுறை யார் பாடினது? மாணிக்க வாசகர் பாட, யார் எழுதியது? சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதிய ஒரே நூல் அந்த திருவாசகம்தான். இந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று சொல்வது போல இந்த திருமுறைகள் எட்டாம் திருமுறையெல்லாம் நாம் இன்று மாதந்தோறும் அந்த மக நட்சத்திரம் என்று திருமுறைகள் எட்டாம் திருமுறைகளை ஓதிக்கொண்டு வருகிறோம். இந்த திருமுறைகள்லாம் நாம் ஓத வேண்டும். எங்கே மாணிக்க வாசகர் அங்கே பாண்டிய நாட்டிலே அமைச்சராக இருந்தவர். அமைச்சராக இருந்து எங்க வருகிறார்? திருப்பெருந்துறை நோக்கி. எங்க எதுக்காக வருகிறார்? குதிரை வாங்குவதற்காக வருகிறார். குதிரையை வாங்க வந்த இடத்துல பெருமானே ஆட்கொள்கிறார். இப்படி மாணிக்க வாசகர் இந்த பாடுவது போல, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே என்று சொல்வது போல இறைவன் மணிவாசக பெருமானை தேடி வருகிறார். நாம தான் இறைவனை தேடி போவோம். ஊர் ஊராக, கோயில் கோயிலாக, கைலாயம் கைலாயமாக தேடி சொல்லலாம். ஆனால் அங்கே கைலாயத்தில் இருக்க பெருமான் இங்கே திருப்பெருந்துறையிலே வந்து அவருக்கு தீட்சை செய்ததெல்லாம் பார்க்கிறோம். இந்த தீட்சையெல்லாம் செய்து அந்த மாணிக்க வாசகர் பெருமான் என்ன பாடுகிறார்? முதல் முதலில் ஐந்தெழுத்தையாலே தொடங்குகிறார். ஐந்தெழுத்து என்ன ஐந்தெழுத்து? நம சிவாய, சிவாய நம, நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்றால் வாழ்க என்று பாடுகிறார். இறைவன் ஏதோ கோயிலில் தான் இருக்கான்னு நினைச்சிடணும். எல்லா உயிர்களும் அவன் இருக்கிறான். இந்த உயிர் இயங்கிக் கொண்டிருக்குன்னா அவன் இருக்கிறான். அவன் இல்லை என்றால் அந்த உயிர் இயங்காது. இப்படி பார்க்கும்போது அந்த பெருமான் மாணிக்க வாசகரை ஆட்கொண்டு ஊர் ஊராக திருவாசகம் திருக்கோயில் சென்று பாடி அந்த தில்லையிலே முக்தி அடைகிறார் என்றெல்லாம் நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் சாதாரண மனிதனாக இருந்து திருமுறைகள்லாம் பாடி இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார் என்று நாம் எல்லாம் பார்க்கிறோம். அப்ப நாமும் அதை போல இந்த உயிர்களெல்லாம் இறைவனுடைய திருவடியை சேர வேண்டும். இல்லை என்றால் என்ன? பிறப்பு இறப்பு வந்து கொண்டே இருக்கும். பிறப்பு இறப்பெல்லாம் நாம் நினைக்க வேண்டும். ஏதோ நாம பிறந்து விட்டோம், இறந்து விட்டோம், எல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உயிர் என்றும் உள்ளது. அது உயிர் வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல உயிர்களெல்லாம் இருக்கின்றன. இறைவனை யாரும் படைக்கவில்லை, இந்த உயிர்களை யாரும் படைக்கவில்லை. இறைவன் படைத்து கொடுத்தது என்ன? இந்த உலகத்தை நாம் வாழ்வதற்காக, இந்த உயிர்கள் வாழ்வதற்காக.
என்ன உலகத்தை பற்றின பஞ்சபூதங்கள், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் நமக்கு நம்ம படைத்து கொடுத்துருக்கிறோம். இந்த இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இப்போ தண்ணீர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். கோடை காலத்தில் தண்ணீர் இல்லைன்னா கஷ்டப்படும். இதெல்லாம் நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவனை நாமெல்லாம் வாழ்த்த வேண்டும். இறைவனை போய் வாழ்த்தலாமா? நம்ம அவனுக்கு கீழ்பட்டவன் தான். நம்ம இறைவனை வாழ்த்தினால்தான் நம்ம நீண்ட காலம் வாழ முடியும் என்று திருமுறையெல்லாம் சொல்கிறது. வாழ்த்தவாயும் இணைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையே நெடுங்காலமே என்று நமக்கு திருமுறைகள்லாம் எடுத்து காட்டுது. இந்த திருமுறைகள்லாம் நம்ம ஓதணும். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளை என்று சொல்வது போல, வினை யார் செய்தது? நாம செய்ததுதான் வினை. வினை என்பது என்ன? பாவம், புண்ணியம். பாவத்தின் பலன் என்ன செய்யணும்? நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். புண்ணியத்தின் பலன் வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னா நம்ம புண்ணியம் செய்ய வேண்டும். பாவம்னா எவ்வளவு கஷ்டம் பாருங்க. நம்ம பிறரை வெட்டுவது, கொலை பண்ணுவது, பிறருக்கு துன்பம் செய்வது, இதெல்லாம் பாவம் தான். இந்த பாவத்தின் பலன் நாம் 7 கடல மணலை எண்ணினாலும் எண்ண முடியும் தவிர நம்முடைய பிறவியை எண்ணவே முடியாது. அவ்வளோ பிறவி நாம பிறந்து பிறந்து இழைக்கிறோம். எல்லாம் என்ன காரணம்? இந்த அறியாமை தான். இந்த அறிவு வந்து நம்மை மறைக்கிறது. இந்த ஆணவ மலம் தான் அந்த அறிவை மறைக்கிறது. ஆணவ மலம் எப்படி இருக்கும்? இப்போ இருள் இருக்கு. இந்த இருட்டில் நாம எந்த பொருளையும் பார்க்க முடியுமா? நமக்கு கண்ணு இருக்கு. கண்ணு இருந்து நம்ம உடம்பையும் பார்க்க முடியல, மற்ற உடம்பையும் பார்க்க முடியல அந்த இருட்டில். அதை போல ஆணவமலம் கொடுமையானது. ஆணவமலத்தின் ஒரு மலத்துல இருந்த நாம் அறியாமையில மூழ்கி கிடந்தோம். அந்த பெருமானுடைய கருணையினால தான் நமக்கு இந்த உடம்பு கிடைத்திருக்கிறது. இந்த உடம்பை நாம பாதுகாக்க வேண்டும். அதான் திருமூலர் அருமையா சொல்கிறார் 10ஆம் திருமுறையில, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்கிறார் திருமூலர். இந்த உடம்பு நமக்கு மிக முக்கியமானது. ஏன்னா இந்த உடம்புல இருந்து கொண்டுதான் நம்ம எல்லாம் கடைபிடிக்கணும். திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். எந்த உயிருக்கு நாம துன்பம் செய்யக்கூடாது. 4 வகையான தர்மங்களை எல்லாம் நாம கடைபிடிக்க வேண்டும். தான் யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அந்த பெருமானுக்கு வில்வ இலை சாத்துங்கள், பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயில், அந்த பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுத்தாலே பெரிய புண்ணியம். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு குடி, யாரா இருந்தாலும் பசின்னு வந்தாலும் நாம் சாப்பாடு போடுவது பெரிய புண்ணியம். இன்றைக்கு தமிழக அரசு எல்லா கோயில்களையும் இன்னைக்கு அன்னதானம்லாம் வழங்கி கொண்டு வருகிறது. அந்த அன்னதானமெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று சொல்வது போல நாமெல்லாம் நல்ல சொற்களை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த காலத்துல கலியுகம், நம்ம எல்லாம் இன்னைக்கு சினிமா உலகம் எப்போ பார்த்தாலும் சினிமா பார்த்துட்டு செல்லில் பார்த்துக்கிட்டு இப்படிதான் நம்முடைய காலத்தை வீணாக்குகிறோம். என்ன உண்பதும் உறங்குவதும் உடுத்துவதுமாக தான் நம்ம காலம் கழிக்கின்றது. நம்ம எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் இந்த பசி அடங்க மாட்டோம். மீண்டும் மீண்டும் நம்ம பசி வரத்தான் செய்யும். விதவிதமான உடையை உடுத்துக் கொள்கிறோம், தூங்குறோம், கணக்கு இல்லாமல் தூங்கிட்டே இருக்கோம். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை காலங்கள் கழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த உயிர் வந்து அழிவில்லாத, ஏதோ நாம இறந்து போயிட்டோம்னு நம்ம சொல்கிறோம். இறப்பு என்பது என்ன? இந்த உடலை விட்டு பிரிவதுதான் இறப்பு. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். இந்த உடம்புல இந்த உயிர் தங்கி இருக்கு, அவ்வளவுதான். இந்த உடம்பை விட்டு ஒரு நாள் எப்ப போகுதுன்னு நமக்கே தெரியாது. ஏதோ நம்ம வயசான பிறகுதான் நம்ம இறப்போம்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கோம். குழந்தையாக இருக்கும் போதும் பார்க்குறோம் இறந்து போகிறது. ஒரு குளத்துல நீச்சல் தெரியலன்னா இறந்து போகுது, ஆற்றுல நீச்சல் தெரியலனா இறந்து போகுது, கடல்ல போனா இறந்து போகுது. இப்படியெல்லாம் நம்ம குழந்தைகள்லாம் பார்க்குறோம். குழந்தைகள்லாம் பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை கவனமாக நம்ம வளர்க்க வேண்டும். அந்த குழந்தை என்று சொன்னாலே இன்னைக்கு பாருங்க, சீர்காழியில் 3 வயது குழந்தை திருமுறைகள் பாடி எப்படி யாருக்கா பாட முடியும்? பள்ளிக்கூடம் போல படிக்கல, எப்படி இதெல்லாம் நம்ம பாட முடியும்? அந்த அம்மையோட ஞானப்பால் கிடைத்தவன அந்த முதல் திருமுறை தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி ஊசியன் உள்ளங்கவர்களவன் ஏடுடைய மலரான்மணி நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மானன்றே. அந்த 3 வயது குழந்தை திருமுறை பாடியது. இன்னைக்கு என்ன குழந்தைகள்லாம் விளையாட்டுல இருக்கு, பள்ளிக்கூடம் போனால் போக மாட்டேங்குது. எப்படி எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. நம்ம எதுக்காக படிக்கிறோம்? எல்லாம் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வதற்காகத்தான். எதுக்கு கலெக்டராக இருக்கிறோம், எதுக்கு வக்கீலாக இருக்கிறோம்? எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது தான். பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது. அந்த அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லா என்று வள்ளுவரே சொல்கிறார். அந்த அருளையும் பொருளையும் கொடுப்பது பெருமான் தான். ஏன் ஞான சம்பந்தருக்கே நமக்கு திருவாவடுதுறையிலே தன்னுடைய தந்தையார் வேள்வி செய்ததற்காக 1000 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி கொடுத்த இடம்தான் நம்ம இந்த திருவாவடுதுறை. அப்படிப்பட்ட குழந்தைங்க ஞான சம்பந்தருக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. நாவுக்கரசர் இல்லை ஒவ்வொரு அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். சுந்தர பெருமாள்லாம் பாருங்க, அவிநாசியிலே முதலை உண்ட பாலகனை மீண்டு அருளை எடுத்து அருளை செய்தார்கள்லாம் பார்க்கிறவங்க இறைவன் அருளாலே எல்லாம் உண்டது. மயிலாப்பூர்ல ஒரு பெண் இறந்து போச்சு. அந்த பூம்பாவை என்ற பெண்ணை ஞானசம்பந்தர் ஒரு அந்த தந்தை அவருடைய உறவினர் அந்த ஒரு குடத்திலே வைத்த சாம்பலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிவநேசன் செட்டியார் அந்த சாம்பல் வந்து பெண்ணாக விழுந்தது நாம் எல்லாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நமக்கு திருமுறைகள் மூலமாக கிடைத்திருக்கிறது. நாம் எல்லாம் சந்தான குருமானது அந்த சைவ சித்தாந்தம் எல்லாம் படிக்கணும். ஆனால் என்னன்னே தெரியாம நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முப்பொருள் உண்மைன்னா பதி, பசு, பாசம், அவ்வளவுதான். பதி என்றால்னா இறைவன் ஒருவன், கடவுள் ஒரே கடவுள், சிவபெருமான் ஒருவரே கடவுள். அப்புறம் விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி எல்லாம் வீரபத்திரர் எல்லாம் ஒருவர் தான். எல்லாம் அசுரர்களை வதம் செய்வதற்காக எடுத்த அவதாரம் தான். கஜமுகாசுரன் யார் விநாயகர் பெருமான் அவதாரம் எடுத்து இந்த கஜமுகாசுரனை வதம் செய்கிறார். அதுபோல சூரபத்மெல்லாம் வதம் செய்வதற்கு முருகப்பெருமானாக அவதாரம் செய்கிறார். இப்படி ஒவ்வொரு அவதாரங்களும் எடுத்து நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நரகாசுரன்லாம் பாருங்க, இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா அந்த வதம் செய்தாலாம் பார்க்கணும். ராவணன் வதம் செய்தெல்லாம் நாம பார்க்கிறோம். இதெல்லாம் இவர்களுக்கு எப்படி எவ்வளவு பெரிய ஆற்றல் கிடைத்தது ஒரு அசுரர்களுக்கு. அதெல்லாம் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். அவெல்லாம் தவம் செய்கிறார். இன்னும் ஐந்தெழுத்து 1000 ஆண்டுகள் தவம் செய்யணும் நம்மளால முடியுமா? நம்மளால 100 வயசுக்கு மேலே இருக்க முடியாது. அசுரர்கள்னா 1000 ஆண்டுகள் தவம் செய்து இதெல்லாம் பார்த்து நம்ம இந்த யுகத்திலே நாம் எல்லாம் பார்க்கிறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ 4வது யுகம் இந்த கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகம் 4 லட்சம் வருஷத்துக்கு மேலே இருக்கின்றது. இந்த கலியுகத்தில் நாமெல்லாம் எவ்வளோ எத்தனையோ பிறவி எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு யுகங்கள் கடந்து நாம் வந்திருக்கிறோம். அந்த கடந்து தான் நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவி அருமையான ஒரு பிறவி. மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்திலே அருமையாக பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த பிறவி நம்ம கிடைத்திருக்கிற இந்த பிறவியிலே இருந்து கொண்டு நாமெல்லாம் தர்மங்களை செய்ய வேண்டும். மக்களுக்கு நம்மால் முடிந்த அளவு சேவை செய்ய வேண்டும். யாரோ கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்யணும். இதுக்கு கிடைப்பதற்காகத்தான் நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. நாமெல்லாம் மிருகமாக இருக்கக்கூடாது, மனிதனாக வாழ வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த 1040வது சதய விழா ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலையில் இந்த கோயில் கட்டியதுக்கான பெரிய புண்ணியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த கோயிலை கட்டியதுக்கு நாம் எல்லாம் வாழ்த்து தருகிறோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்துகிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி.